இறை தூதர் சொல்லல்லாக செல்லும் இடத்திலே காமிதியா என்ற குலத்திலிருந்து ஒரு பெண் வருகிறார்கள் வந்து சொன்னார்கள் இறை தூதரு சபையில் இருக்கிறார்கள் நான் விபச்சாரம் செய்து விட்டேன் தண்டனையை கொடுங்கள் இறை சொன்னார்கள் பெண்ணை என்ன சொல்கிறாய் நீ பாவம் மன்னிப்பை கேள் இறைவன் மன்னிப்பான் மறைப்பான் சாட்சிகள் இல்லை ஏன் நீனாக வந்து ஒப்புக்கொள்கிறாய் விலகீச்சல் என்று இரைத்துதர் அனுப்பிவிடுகிறார்கள் இரைத்துதரிடத்தில் அந்த பெண் சொன்னாங்கள் இறைத்துதரை ஒரு தோழரை இது போல் அனுப்பினீர்கள் அதுபோல் என்னை அனுப்பலாம் என்று நினைக்காதீர்கள் நான் தண்டனையை பெறுவதற்காக என் குற்றத்தை வெளியே சொல்கிறேன் என் வயிற்றிலை கரு இருக்கிறது குழந்தை இருக்கிறது இறைத்துதர் சொன்னார்கள் நீ செய்த பாவத்திற்கு குழந்தையின் தண்டனையை பெற வேண்டும் முடியாது நீ குழந்தை பெற்றெடுத்ததற்குப் பிறகு வா குழந்தை பெற்றெடுத்ததற்குப் பிறகு வந்தார்கள் பால்குடி மறந்ததற்குப் பிறகு வா பால்குடி பிறந்த மறந்ததற்குப் பிறகு குழந்தைக்கு உணவை கையில் கொண்டு வந்து இறைத்துதரை குழந்தை உணவை சாப்பிடுகிறது நீங்கள் தண்டனையை கொடுங்கள் தண்டனை நிறைவேற்றப்படுகிறது கல்லால் இருந்து கொலை செய்ய வேண்டும் விபச்சாரம் செய்திருந்தால் திருமணத்திற்கு பிறகு அந்த தண்டனை கொடுக்கப்படும் போது அந்த பெண்ணுடைய ரத்தம் ஒரு தோழருடைய கையில் படுகிறது அந்த தோழர் சி என்றார்கள் ஒரு பச்சாரியின் என்றார்கள் தொழுகை நடத்தினார்கள் பாவ மன்னிப்புக்காக இறை அந்த நேரத்தில் அமர வந்து இறை தூதரை பிடித்து சொன்னார்கள் இறை தூதரை ஒரு உபச்சாரிக்கு தொழுகை நடத்துகிறீர்களா மனிதர்கள் எல்லோரும் அந்த பெண்ணுடைய பாவத்தை பார்த்தார்கள் இறை பார்த்தார்கள் அந்த பெண்ணுடைய பாவ மன்னிப்பை சொன்னார்கள் இந்த பெண் செய்த பாவ மன்னிப்பை மதினாவில் உள்ள எழுபது பேருக்கு பங்கு வைத்தாலும் ஈடாகாது அவர்கள் எல்லோரும் பார்த்ததை அந்த பெண் செய்த பாவத்தை இறை பார்த்தது அந்த பெண் இறைவனிடத்திலே செய்த பாவ மன்னிப்பை